கருமேகங்கள் சூழ்ந்த உலகம், அகந்தை உச்சத்தில் தர்மம் நடுங்கி நின்ற காலம். அந்த நொடியில் அமைதியாக நின்ற ஒரே சக்தி சிவன். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்திற்காக பாற்கடலை கடைய கடலிலிருந்து எழுந்தது ஆலகால விஷம். ஒரு துளி விழுந்தால் உலகமே அழியும். தேவர்கள் ஓடினார்கள், அசுரர்கள் அலறினார்கள், யாருக்கும் துணிவு இல்லை. அப்போது ஒரே தீர்மானம், உலகம் காக்கப்பட வேண்டுமென்றால் இந்த விஷம் நான் குடிக்கிறேன். சொல்லும் முன்பே சிவன் அதை அருந்தினார். விண்ணும் மண்ணும் நடுங்கியது. பார்வதி பதறினாள். விஷம் உடம்புக்குள் இறங்கவில்லை, சிவனின் கழுத்திலேயே நின்றது. அதனால் அவர் நீலகண்டனானார். அழிவு வரவேண்டிய இடத்தில் அருள் பிறந்தது. பயம் வரவேண்டிய இடத்தில் நம்பிக்கை எழுந்தது. அதன்பின் அகந்தையில் மிதந்த அசுரர்கள் சிவனை வெல்லலாம் என்று வந்தார்கள். ஒரே புன்னகை, ஒரே நடனம், ஆனந்த தாண்டவம். அந்த நடனத்தில் அகந்தை சிதறியது, அநியாயம் அழிந்தது, தர்மம் எழுந்தது. சிவன் வாளெடுக்கவில்லை, அம்பு எய்யவில்லை, கோபம் காட்டவில்லை. அமைதியாலே உலகத்தை ஆளும் சக்தி அதுவே. சிவன் அழிப்பவன் அல்ல, அழித்த பிறகு காப்பவன். பார்ப்பவன் அல்ல, உள்ளத்தில் உறைபவன். நீ அழைக்கும் முன்பே உன் கண்ணீரை உணரும் ஒரே கடவுள். உன் வேதனையில் முதலில் நிற்பவன், உன் நம்பிக்கையில் கடைசியாக விடாதவன். அவன் சிவன். அவன் சக்தி, அவன் அமைதி, அவன் அழிவு, அவன் அருள். ஹரஹர மகாதேவா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். Like, share, comment, subscribe.